Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட்டை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்யுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை உயிர் உருவியது யாரோ. வாங்க கதை கேட்டு ரசிப்போம். யாரோ 15. மாறன் என்று நற்பவி அதிர அவனை ஏறிட்டாள். கண்கள் கலங்க, எஸ் it's me, அந்த கொலகாரன் நானேதான் என்று கர்வமாய் கூறினான். மதுவந்தி என்னோட அக்கா பொண்ணு, என்னோட மனைவி என்றவன் போட்டோவை தூக்கி தொப்பென போட்டு, சண்முகத்தோட ஆசை வார்த்தைக்கு உடன்படலன்னு இதழினிக்கே தெரியாம அவளை புகைப்படம் எடுத்தான் அந்த சண்முகம். அதுல இருந்து தப்பிக்க தெரியாம நெப்பந்த ஸ்தாவரத்துல மாட்டின பூச்சி மாதிரி இதழினி தவிச்சிருப்பா. உதவிக்கு போன என் மனைவியையும் சேர்த்தே மரணத்துக்கு அனுப்பிட்டான் என்றவன் கோபம் இதுவரை மேடம் மேம் நற்பவி என்று இயல்பாய் பேசும் வார்த்தையில் காணப்பட்ட முகமே அல்ல, ரௌத்ரம் கொண்டு அனலை விழுங்கி இருந்தது. அன்னைக்கு காலையில தான் மதுவந்தி வீட்ல இருந்து சந்தோஷமா புறப்பட்டா. மதுவந்தி மதிமாறன் உரையாடல். மது, இந்த மாசம் அக்கா ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க என்று தலைவாரியபடி கூறினான். இன்னைக்கு ஒரு வில்லேஜ்ல சீஃப் கெஸ்டா போக வேண்டியதா இருக்கு மதி மாமா என்று சேலையை நேர்த்தியாய் கட்டி முடித்தாள். இன்னைக்கு ஸ்கேன் எடுக்கலனா நாளைக்கு எடுக்க முடியாது என்றான் மதிமாறன். ஏனா என்பது போல் மதுவந்தி பார்த்து வைத்தாள். புதன் மட்டும்தான் ஸ்கேன் எடுக்க அப்பாயின்மெண்ட் இருக்கு, மத்த டேஸ்ல ஸ்கேன் டாக்டர் வரமாட்டாங்களாம் என்று கூறினான். வேற டாக்டரை பாரு என்று அசட்டையாய் கூறிவிட்டு கிளம்ப தயாரானாள். மது, உனக்கு போஸ்டிங் சேஞ்ச் ஆக இன்னும் எத்தனை நாள் இருக்கு என்று கேட்டான். மாமா, அதுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு, அது வர வெயிட் பண்ணு பிளீஸ், என் செல்லம்ல என்று கொஞ்சினாள். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது கடுப்பா இருக்குடி, இருந்த வேலையும் உனக்காக தூக்கி போட்டுட்டு மாசமா இருக்கன்னு வந்தேன் என்று சலித்தான். நான் என்ன பண்ண முடியும் மாமா, உன்னை யார் என்ன படிக்க வைக்க சொன்னா? அம்மா சாதாரணமா படிச்சா போதும்னு சொன்னாங்க. நீதான் என்ன உசுப்பேத்தி இத படி அத படின்னு IAS ஆக்குன. கல்யாணமாகி படிக்க போனப்ப கைய கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இப்ப அங்க இங்கன்னு மாத்துவாங்களான்னு அப்பாவியா கேக்குற என்று தோசை சுடுபவனிடம் தட்டை நீட்டி கேட்டாள். என்ன பண்ண சொல்ற? நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், நீயாவது விரும்புறத படின்னு என்கரேஜ் பண்ண. முன்ன கஷ்டமா இல்ல, இப்போ உன்னோட இணைஞ்ச பிறகு உன்னை விட்டு நகரவே மனசில்ல என்றான் மதிமாறன். பொய் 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 மாமா, உன் வாரிசு என் வயித்துல வளரவும் என்னை தாங்கணும்னு கூடவே இருக்க என்று மல்லி சட்னி தொட்டு சுவைத்தாள். அப்படியும் வச்சுக்கலாம் என்று அவள் அருகே வர தோசையை பீத்து ஊட்டிவிட்டு, அதான் உண்மை என்று மதுவந்தி கூற கன்னம் ஏந்தி நெற்றி முட்டினான். ஒரு மாசம் வேகமா போயிடும் மாமா, பிறகு உன்னோடவே இருப்பேன். இன்னைக்கு லாங் டிரைவ் வேற, நீ சாப்பிட்டுரு, நைட்டுக்குள்ள வந்துடுவேன் என்று அவன் தோளில் அணிந்த துண்டில் துடைத்து சென்றாள். கேஸை அணைத்துவிட்டு வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தான். கடைசியா மதுவந்திய உயிரோட பார்த்தது அன்னைக்குதான் என்றவன் சேரில் அமர்ந்து கையை நெற்றியில் கீறியபடி தொடர்ந்தான். மதுவந்தி யாரா இருந்தாலும் சட்டுன்னு மிங்கிள் ஆகிடுவா. இதழினி கிட்டையும் பேசி பழகுனா. அப்பதான் பாத்ரூம் போக இதழினிய கூட்டிட்டு போயிருக்கா. என்னதான் இதழினி பேசி சிரிக்க முயன்றாலும் சோகமா இருக்கிறது மது கண்ணுல பட்டுடுச்சு. என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்கா. இதழினி சொல்லாம அமைதியா அழவும் அதே நேரம் மதுவந்தி போனை வாங்கி அவ நம்பரை ஸ்டோர் பண்ணி உனக்கு ஏதாவதுன்னா எனக்கு சொல்லுன்னு டைப் பண்ணி அவகிட்ட போனை ரிட்டர்ன் தர்றப்ப சண்முகம் ஏதோ புகைப்படம் அனுப்பவும் மதுவந்தி தற்செயலா பாத்திருக்கா. அதுக்கு பிறகு இதழினி சண்முகத்தை பத்தி சொல்லவும் மதுவந்தி அவ பாத்துக்கிறதா சொல்லிட்டு நம்பிக்கையா பேசிட்டு வந்திருக்கா. பட் அத சண்முகத்தோட கைத்தடி யாரோ பாத்துட்டு சண்முகத்துக்கிட்ட போட்டு கொடுத்துடவும் செஞ்சுட்டான். ஏற்கனவே சண்முக சுந்தரத்தை மதுவந்தி அடுத்த நாள் மாதர் சங்கத்தோட வந்து ஹேக்கர் மூலமா எல்லாம் அழிச்சு அவனோட முகத்திரையை கிழிப்பன்னு சொல்லி கிளம்பி வந்திருக்கா. அத கேட்டதால சண்முகம் உஷாராகி முதல்ல மதுவந்திய சாகடிக்க திட்டமிட்டாரு. அப்பதான் வந்தவாசி டு ஆரணி பஸ் வர டைம். அவரோட விசுவாசத்துல வேலை செஞ்சவன் பஸ் ஓட்டவும் மதுவந்தி காரை இடிச்சு ஆக்சிடென்ட் பண்ண சொன்னான். அவனும் பண்ணிட்டான். என் மதுவந்தி இறந்துட்டா. அவ வயித்துல 3 மாச கருவும் இறந்துருச்சு. நானும் விபத்துன்னு தான் நினைச்சு அழுது துடிச்சேன். ஒரு வாரம் கழிச்சு அவளோட போன்ல இந்த வேலை செய்யணும் அப்படின்னு சாட் இருக்கும். அதுல மாதர் இன்ஸ்டிடியூட் இதழினிக்கு உதவணும், சண்முகத்துக்கு பாலியல் வன்முறை செய்தாருன்னு தண்டனை வாங்கணும்னு ஷார்ட்டா போட்டிருந்தது. எனக்கு அவ யாருக்கோ உதவணும்னு போட்டிருந்ததும் அது யாரு என்னன்னு பாக்க அங்க போனேன். அப்பதான் இதழினின்ற பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்தான்னு தெரிய வந்தது. மது இறந்தது ஆக்சிடென்ட் இல்லைன்னு அப்ப தெளிவா புரிஞ்சுது. இங்க வந்து ஒரு வருஷம் கண்காணிச்சேன். சண்முகம் கேரக்டர் வீட்டு வேலைக்காரங்க மூலமா சுலுவா வாங்கிட்டேன். மதுவந்தி இதழினி இறப்புக்கு அவனை பழிவாங்க காத்திருந்தேன். எங்கேயும் ஆதரவு அந்த ஆளுக்கு. ஜாதி மதம் ஊர்ல ரொம்ப வருஷம் வாழ்ந்தவர் அது இதுன்னு ஆட்கள் இருந்தாங்க. எல்லா இடத்துலயும் நல்ல பேர் வாங்கியிருந்தான். அந்த பேரை வச்சுட்டு தானே பசுந்தோல் போர்த்திய புலி வேலை பார்த்தான். அதனால நானும் அந்த நல்லவன்ற பேரை வாங்கினேன். ஊருக்கு வந்து இறங்குனதும் கடை போட்டேன். அதுவும் 2 வகையான உணவும் சுத்தமா கிடைக்கிற பாங்குல வடிவமைச்சேன். கல்யாண வீடு, காது குத்து, எந்த விசேஷனாலும் ஆளை வச்சு எடுத்து செஞ்சேன். உணவு மூலமா என்னைக்காவது சண்முகத்துக்கு விஷம் வைக்கலாம்னு. ஆனா அந்த பரதேசி ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட மாட்டான். காத்திருந்த கழுகாட்டம். சந்தானம் கட்சிக்காக முட்டிக்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். கொலை பண்ண கூட சந்தானம் தயார் நிலையில இருப்பதா முருகன் மூலமா தெரிஞ்சுது. அவருக்கு அடிக்கடி ஃபுட் சப்ளை செய்யறப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். சந்தானத்தோட பிறந்த நாள் விழாப்போ கான்ட்ராக்ட் என்னோடதுதான். அதனால அங்க ஒரு கண்ணு வச்சிருந்தேன். சந்தானத்தோட கிச்சன்ல இருந்து கத்தியை எடுத்துட்டு இடையில சிக்கன் வறுவல் காலியா இருக்குன்னு எடுத்துட்டு வர்றேன்னு கிளம்புனேன். அடிக்கடி திங்ஸ் எடுத்து வைக்கணும்னு அன்னைக்கு எல்லா பக்கமும் பைக்ல வந்துட்டு போயிட்டு இருந்தேன். ஏற்கனவே சண்முகத்தோட வீட்ல ஷியாம் இல்ல, வேலை ஆட்களும் இல்ல. ஜாமர் வாங்கி சிக்னலை கட் செஞ்சிருந்தேன். உள்ள போகலாம்னு இருந்தப்பதான் தரன் பைக்ல வந்தான். தரன் பின்பக்க வழியில ஏறி போனான். நான் தரன் பைக்ல உப்பு மண்ணை அள்ளி போட்டு ஜாமர் இருக்கிறதால நேர் வழியிலே வேகமா சண்முகத்தோட அறைக்கு போய் குத்தி கொன்னேன். மதுவந்தி இதழினிக்காகன்னு சொல்லி சொல்லி குத்துன. என் வெறி தீரவும் தரன் வர சத்தம் கேட்டுச்சு. சட்டுன்னு ஷியாம் அறைக்குள்ள போனேன். தரன் கொலைய பார்த்துட்டு விழுந்தடிச்சு போய் பைக்கை ஸ்டார்ட் செஞ்சான். பட் வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னதும் ஓடி சந்தானத்தோட வீட்டுக்கே வந்திருக்கான். அங்கிருந்த காரை எடுத்திருக்கான். பாவம், கொலை செஞ்சோ திட்டமிட்டோ பழக்கம் இல்லல்ல. நான் எப்பவும் போல வெளிவந்து நேரா சந்தானத்தோட தோட்டத்துல எல்லாரோடவும் மிங்கிள் ஆகிட்டேன். எதுக்கோ இங்கிருந்து என்னை யாரும் தேடிடக்கூடாதுன்னு பேக் கேட்ல இருந்த மிளகா பவுடரை யாரும் பார்க்காம தூவி விட்டேன். அதனாலதான் சைரா நேரா வந்து மிளகா பவுடர் இடத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. இதுல தரன் மாட்டுவான், பணமும் பதவியும் கட்சியும் வேணும்னு நினைக்கிறவனே இந்த கொலைப்பழியை ஏத்து சாகட்டும்னு இருந்துட்டேன். எப்படியும் போலீஸ் உடனே இங்கிருந்து போனா சந்தேகப்படும்னு தான் இதே ஊர்ல இருந்தேன். அதுவும் இல்லாம யார் வரான்னு பார்க்க ஆர்வமா இருந்துச்சு. ஒரு பொண்ணு வந்திருக்கான்னு தெரியவும் அதிர்ச்சி தான். ஆனா கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சேன். நீ புத்திசாலியா இருந்தியா கொஞ்சம் பக்குன்னு இருந்தது. இதுல நம்மள வச்சு கிசு கிசு வேற. எனக்கு அதுல நீ தடுமாறி என்னைய கோட்டை விடுவேன்னு நினைச்சேன். போதாத குறைக்கு தரன் கிடைக்கவும் அப்பாடா கேஸ முடிச்சிடுவேன்னு பார்த்தேன். பட் நீ இறங்கி செஞ்சுட்ட. ஆசம் என்றான் மதிமாறன் கைத்தட்டி. உன்னால தரன் ஜெயிலுக்கு போனான்னு குற்ற உணர்வா இல்ல? அவன் இன்னலர் இல்லாம மூச்சு விட சிரமப்பட்டு செத்துட்டானே, அதுக்கு வருந்தல என்று கேட்டாள் நற்பவி. தரனோட தங்கச்சி இதழினியாலதான் என் மதுவந்தி அவ வயித்துல உருவான என் குழந்தை இறந்துச்சு. அப்ப கூட அவன் எதிர்பார்த்த கொலைய நான் செஞ்சேன். இறப்பு எதுவும் நம்ம கிட்ட இல்லையே. என் மது எப்படி ஒரே நாள்ல அவ வாழ்க்கையில இறப்புக்கு காரணமா கடவுள் எழுதி வச்சானோ அது மாதிரி தரன் வாழ்க்கையில எழுதிட்டாரு. இதுல ஏன் பங்கு எதுவும் இல்ல. நான் கொலை செஞ்சதுக்கு ஆதாரமும் இல்ல. உன்னால என்ன உள்ள தள்ளவும் முடியாது. மது வந்து இறப்ப மறுபடியும் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாது. இப்படி பண்ணுனா மீதி எல்லாம் வரும். ஆனா அத திரும்ப தோண்டி எடுக்க முடியாது. அது ஜஸ்ட் ஆக்சிடென்ட் தான் பதிவாகி இருக்கு. இந்த சண்முகத்தோட இறப்பு தரன் கொலை செய்யப்பட்டான்னு கேஸ்ல பதிவாகி இருக்கு. எல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடியறப்ப உனக்கு தெரிஞ்சிடுச்சு, அவ்வளோதான் என்று தோளை குலுக்கினான். நற்பவி சிலையாக நின்றாள். அவன் கூறுவது போல எந்த ஆதாரமும் இல்லை. இப்படி இருக்க சாமர்த்தியமாய் செய்து ஜித்தனாக மாறி நிற்கின்றான். எனிவே பயப்படாம சாப்பிடுங்க, நான் எதுவும் கலக்கல என்று சைராவுக்கும் பிடித்த பிரியாணி பொட்டலத்தை பிரித்து வைத்து சென்றான். நற்பவிக்கு மதிமாறன் என்று அறிந்தாலும் ஆதாரமின்றி பிடிக்க இயலாத நிலை. மற்றவருக்கோ தரன் இறப்பிற்கு நற்பவி காட்டிய தீவிரத்தில் தரன் இல்லைனா சண்முகத்தோட உயிரை உருவியது யாரோ?
என்ற வினாவோடு இன்னமும் சிலர் மதிமாறனை அறியாமலே இருந்தனர். முற்றும். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.